நாம பார்க்குற இந்த பட்டை விளக்க படத்துல இருந்து இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற பள்ளி விவரங்கள்ல இருந்து எந்த மாணவனோட மதிப்பெண் இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல உயர்ந்திருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்க அவங்க நமக்கு ஒவ்வொரு மாணவன் பெற்ற மதிப்பெண்களையும் பட்டை விளக்க படமா கொடுத்திருக்காங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஒன்னு நீல நிற பட்டை, இது மிட் டேர்ம் எக்ஸாம் அப்படின்னு சொல்லப்படுற இடைப்பருவத்தை குறிக்குது. இன்னொன்னு சிவப்பு நிற பட்டை, இது இறுதி தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைனல் எக்ஸாம் அப்படிங்கிறத குறிக்குது. சில நேரங்கள்ல இத இரு நிரல் பட்டை விளக்கப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு மாணவனுக்கும் இங்க ரெண்டு பட்டைகள் ரெண்டு தேர்வுகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கிட்ட கேட்கப்பட்ட கேள்வியான எந்த மாணவனோட மதிப்பெண்ணுல அதிக முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, முதல்ல ஜாஸ்மின் அப்படிங்கிறவங்களோட மதிப்பெண்களை பார்க்கலாம். இங்க பார்க்கும்போதே கண்டிப்பா அவங்களோட மதிப்பெண் இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல அதிகரிச்சு இருக்கு. இடைப்பருவ தேர்வுல தோராயமா, அதாவது படத்தை வச்சு பார்த்தா இங்க எழுபத்தி ரெண்டு இல்லைன்னா எழுபத்தி மூணு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. இந்த மதிப்புங்கிறது என்னோட யூகம்தானே தவிர சரியான மதிப்பான்னு எனக்கு தெரியாது. மேலும் அவ இறுதி தேர்வுல பெற்ற மதிப்பெண்களை பார்க்கும்போது தோராயமா ஒரு எழுபத்தி ஏழு இல்லைன்னா எழுபத்தி எட்டா இருக்கலாம். அப்படி பார்த்தா அவங்க அஞ்சு புள்ளிகள் இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல முன்னேறித்தான் இருக்காங்க. இப்போ இதே மாதிரி தான் நமக்கு கொடுக்கப்பட்ட விவரங்கள்ல இருந்து துல்லியமான எண்கள் தெரியாட்டாலும் பட்டை விளக்க படத்துல குறிச்சு தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். அடுத்ததா இந்த ஜெஃபோட பட்டையை பார்க்கும்போது அவருடைய மதிப்பெண் இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல குறைவா ஆயிருக்கு. தோராயமா இடைப்பருவ தேர்வுல எண்பத்தி அஞ்சுக்கு மேலையும் இறுதி தேர்வுல எண்பத்தி அஞ்சுக்கு இல்ல எண்பத்தி நாலுக்கு கீழேயும் இருக்கு. அப்படின்னா கட்டாயமா குறைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நிவின் அவரோட மதிப்பெண்களை பார்க்கும்போது அவருடைய மதிப்பெண்ணும் ஜாஸ்மினுடைய மதிப்பெண்ணும் கொஞ்சம் உயர்ந்து தான் இருக்குது. இந்த ரெண்டு பேருடைய மதிப்பெண்களை பார்க்கும்போது நிவின் இவரு பொண்ணா பையனானே தெரியல. இவரு ரெண்டு தேர்வுகள்லையுமே ஜாஸ்மினை விட அதிக மதிப்பெண்களை எடுத்திருக்காரு. நல்ல விஷயம்தான். ஆனா முன்னேற்றம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே சமமா தான் இருக்குது. இவரு தோராயமா பார்க்கும்போது எண்பத்தி மூணுல இருந்து எண்பத்தி எட்டுக்கு உயர்ந்திருக்காருன்னு சொல்லலாம். இங்க அச்சுகளை பார்த்து ஒரு தோராயமான மதிப்பெண்கள் தான் கணக்கிடப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இதுவரைக்கும் நாம பார்த்த மூணு பேர்ல நிவீன் அப்புறம் ஜாஸ்மின் இவங்க ரெண்டு பேரும் தான் சம இடத்துல இருக்காங்க. இப்ப நாம அல்ஜேந்திராவோட மதிப்பெண்களை கவனிக்கலாம். ஆஹா, இவங்களோட முன்னேற்றம் அதிகமாவே இருக்குதே. இவரு உண்மையாவே இடைப்பருவ தேர்வுல இருந்து இறுதி தேர்வுல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டு இருக்காரு. இடைப்பருவ தேர்வுல அவரு எண்பத்தி ஒன்னு இல்லைன்னா எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களை பெற்றிருக்காரு. அடுத்ததா இறுதி தேர்வுல பார்க்கும்போது தொண்ணூத்தி அஞ்சு மதிப்பெண்கள் பெற்றிருக்காரு. இது மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லையா? எனவே இப்ப அல்ஜேந்திரா அப்படிங்கிறவங்க தான் இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல அதிக முன்னேற்றத்தை காட்டியிருக்காங்க. கடைசியா இந்த மார்த்தாவை பார்ப்போம். இத பார்த்த உடனேயே நமக்கு ஒரு விஷயம் புரியுது இல்லையா? அவரு இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல குறைவான மதிப்பெண்களை தான் பெற்றிருக்காங்க. இவரு இடைப்பருவ தேர்வுல ம், தொண்ணூறும் இறுதி தேர்வுல தொண்ணூறை விட குறைவாகவும் பெற்றிருக்காரு. அப்படி பார்த்தா இவரு அதிக முன்னேற்றம் பெற்றவரா இருக்க முடியாது. அதனால இதோ இந்த அல்ஜேந்திரா தான். இவங்க தான் இடைப்பருவ தேர்வை விட இறுதி தேர்வுல அதிக முன்னேற்றம் காட்டி வெற்றியாளரா நம்ம முன்னாடி வலம் வர்றாங்க.